தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பான இயேசுவே, Natchathiram Catholic TV வழியாக இந்த செய்தியை முழுமையாக கேட்டு தியானிக்கும் ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசிர்வதித்தருளும். ஆமென். இன்றைய இறை செய்தி, அவர் பதிலளிப்பார். இன்றைய இறைவார்த்தை திருப்பாடல்கள் பதினேழு ஆறு முதல் எட்டு முடிய உள்ள இறைவசனங்கள். இறைவா, நான் உம்மை நோக்கி கூப்பிடுகின்றேன், ஏனெனில் நீர் எனக்கு பதில் அளிப்பீர். என் பக்கம் உம் செவியை திருப்பியருளும், என் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்தருளும். உமது வியத்தகு பேரன்பை காண்பித்தருளும். உம்மிடம் அடைக்கலம் புகுவோரை அவர்களுடைய எதிரிகளிடமிருந்து உமது வலக்கரத்தால் விடுவிப்பவர் நீரே. உமது கண்ணின் மணியென என்னை காத்தருளும். உம்முடைய சிறகுகளின் நிழலில் என்னை மூடிக்கொள்ளும். இன்றைய சிந்தனை: கடவுளால் மட்டுமே சில விஷயங்களை செய்ய முடியும். அதனால்தான் நாம் அவரிடம் வர வேண்டும். நாம் அவரிடம் வரும்போது நம்முடைய ஜெபத்திற்கு பதில் அளிக்கும் அவரது ஆற்றலில் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்மை காப்பாற்றவும் பரிசுத்தப்படுத்தவும் தீமையிலிருந்து அவர் நம்மை விடுவிக்கவும் முடியும். கடவுளை அவருடைய வேலையை செய்ய நாம் அனுமதிக்கும் போது நம் வாழ்வின் காரியங்கள் சரியாக நடக்கும். ஆனால் நாம் அவருடைய அன்பை பெருமையுடன் கையகப்படுத்தும் போது நம் வாழ்வின் தீமைகள் மிக விரைவில் நொறுங்கிவிடும். இன்று தாவீதைப் போல இறைவனிடம் ஜெபிப்போம். அவர் நமக்கு பதில் அளிப்பார் என்று நமக்கு தெரியும். நாம் அவ்வாறு செய்தால் அற்புதமான வழிகளில் அவருடைய மாறாத அன்பை அவர் நமக்கு காண்பிப்பார். அன்புக்குரியவர்களே, கடவுள் என் ஜெபங்களை கேட்கிறார், கடவுள் என் ஜெபங்களை கேட்கிறார் என்று பலமுறை திடமாக உறுதியுடன் உரக்கச் சொல்லுங்கள். இந்த நாளுக்கான உங்களது விசுவாச அறிக்கை இதுவே. இப்போது உங்கள் உள்ளத்தை இறைவனிடம் உயர்த்துங்கள். இன்றைய பகுதி ஒரு சிறந்த காட்சிப்படுத்தலாக அமையட்டும்.
மீண்டும் மீண்டும் கேட்டு அனைத்தையும் காட்சியில் பாருங்கள். உங்கள் கண்களை மூடி இறைவனின் உடனிருப்பை உணருங்கள். நீங்கள் உங்கள் வாழ்வின் தேவைகளை ஜெபங்களாக இறைவனிடம் கொண்டு வருகிறீர்கள். அவர் அருகில் அமர்ந்து எல்லா மன்றாட்டுக்களையும் ஒவ்வொன்றாக அவருடன் பகிர்ந்து கொள்கிறீர்கள். நீங்கள் அதை பகிர்ந்து கொள்ளும்போது அவருடைய கவனமுள்ள முகத்தை பார்க்கிறீர்கள். உங்கள் தேவைகளையும் மன்றாட்டையும் கேட்ட அவர் ஆழ்ந்த கவனிப்புடனும் அக்கறையுடனும் உங்களை பார்க்கிறார். அனைத்து மன்றாட்டுக்களையும் அவர் கவனித்து கேட்கிறார். உங்களுக்கு அவர் நிச்சயமாக பதிலளிப்பார் என்கிற உணர்வை தருகிறார். அதை நீங்கள் உங்கள் இதயத்தில் ஆழமாக உணர்கிறீர்கள். மேலும் அவர் உங்கள் மீது கொண்டிருக்கும் மாறாத அன்பை உங்களுக்கு தருகிறார். அந்த அன்பில் திளைத்து சொல்கிறீர்கள், கடவுள் என் ஜெபங்களை கேட்கிறார். இன்றைய ஜெபம். அன்பு இயேசுவே, நீர் என் மீது கொண்டிருக்கும் மாறாத அன்பை பல வழிகளில் எனக்கு காண்பித்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி. இன்று என் தேவைகளையும் விண்ணப்பங்களையும் என் கவலைகளையும் நான் உம்மிடம் கொண்டு வருகிறேன். நீர் பதிலளிப்பீர் என்று எனக்கு தெரியும் என்பதால் நான் உம்மிடமே வருகிறேன். உமது அருள் ஆச்சரியமாக இருக்கிறது. உமது அன்பு ஒருபோதும் முடிவடையாதது. உமது ஆற்றல் எங்களுக்கு போதுமானது என்பதை உணரச் செய்யும். ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமேன்.